info4tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்ன தெரியுமாங்க?
Happy friendship day.
Happy friendship day all.
Happy friendship day.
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 Happy friendship day all.
Happy friendship day.
உங்க ஃப்ரெண்டை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருப்பீங்கல்ல, அப்போ உங்களுக்கு அவங்கள பத்தின இம்ப்ரெஷன் என்னவா இருந்தது?
அவளை பார்த்த உடனே பைத்தியம் தான் நினைச்சேன்.
சீன் போடுற மாதிரி தான் இருக்கும்.
ரொம்ப ஃபேமஸான பொண்ணு போல அப்படிலாம் நினைச்சேன்.
உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க சொல்ற ஒரு மெசேஜ்.
எப்பயுமே இதே மாதிரியே இருந்தா எனக்கு எப்பயுமே போதும்.
கல்யாணம் ஆகி போனாலும் அப்படியே இருக்கணும்.
இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து நீங்க அட்மையர் பண்ணிக்கிற ஒரு விஷயம்.
அவகிட்ட அப்படி எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
இதை நீ அவாய்ட் பண்ணிக்கோப்பா அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம்.
என்ன அவாய்ட் பண்ணாலும் நல்லா இருப்பானுங்க இவனுங்க எல்லாருமே.
சின்ன வயசுல இருந்து நம்ம பெரியவங்க ஆன வரைக்கும் பல செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸை பார்த்துருப்போம். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மட்டும்தான் பாகுபாடு எதுவுமே இல்லாமல் நல்லா பேசி நல்லா சிரிச்சிட்டு இருப்போம். அண்ட் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியாத பல ரகசியங்கள் கூட நம்மளை பற்றினது நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் தெரியும். அப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஸை பற்றி தான் இன்னைக்கு பேச போகிறோம். வாங்க. உங்கள் ஃப்ரெண்டை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்கல்ல, அப்போ உங்களுக்கு அவங்கள பற்றின இம்ப்ரெஷன் என்னவா இருந்தது?
ரொம்ப திமிர் பிடிச்சி இல்லை தப்பானதா நினச்சேன். பட் இப்போ நாங்கள் ரொம்ப க்ளோஸ். ரொம்ப நல்லவ, ரொம்ப ஷேர் பண்ணிப்போம். பர்சனல் திங்ஸ் அம்மா கிட்ட ஷேர் பண்ணுறதோட என்கிட்ட நிறைய ஷேர் பண்ணுவா.
அவ ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ரொம்ப சீன் போடுவா, ரொம்ப ஓவரா பண்ணுவா, ரொம்ப ஃபேமஸான பொண்ணு போல அப்படிலாம் நினச்சேன். ஆனால் அவ்வளோ சீன்லாம் இல்லை, நம்மள மாதிரி தான் எல்லாரும். இவ அப்புறம் நான் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்டு நான் அவகிட்ட கேட்கும்போது உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கும்போது நான் ஏன் ரொம்ப சைலண்டாக இருக்கீங்கன்னு கேட்டால் நான் இன்ட்ரோவர்ட்டுன்னு சொன்னான். அப்போ நினச்சேன் ரொம்ப சீன் போடுவா போல இந்த பொண்ணு. ஆனால் like she all are very close to us and yeah.
First வந்து நான் மித்ரா வந்து ரொம்ப காமான கேர்ள் அப்படின்னு நினச்சேன். அருணா வந்து ரொம்ப ஆட்டிடியூடு அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ ரெண்டு பேரும் அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அவள் கொஞ்சம் காமு, இவ கொஞ்சம் சொன்ன பேச்சை கேட்க மாட்டா, கொஞ்சம் வால். அவ்வளோ.
ஓகே, உங்களுக்கு இவங்க ரெண்டு பேரை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் என்னவா இருந்தது அண்ட் இப்போ அவங்கள பத்தின இம்ப்ரெஷன் என்னவா இருக்கு?
நான் இந்த பொண்ணு நல்லா ரொம்ப மெச்சூராக இருப்பா, லைக் அவ்வளோக்கா பேச மாட்டா அப்படின்னு நினச்சேன். அவளை பற்றி ஒன்றுமே நினைக்கல நான். Because அவளை நான் பார்க்கவே இல்லை. அவள் வந்து கிளாஸ் ஃபர்ஸ்ட் டே வந்தப்போ அவள் பின்னாடி இருந்தா, ஸ்டாஃப் சொல்லி முன்னாடி வந்து உட்காந்தா. அப்போ தான் அவளை பார்த்தேன். லைக் அப்போ பிளாங்காக தான் இருந்துச்சு, எதுவுமே நினைக்கல.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள பார்க்குறப்போ அவங்கள பத்தின இம்ப்ரெஷன் உங்களுக்கு என்னவா இருந்தது அண்ட் இப்போ அவங்கள பத்தின இம்ப்ரெஷன் உங்களுக்கு என்னவா இருக்கு?
யாரையும் ஃபர்ஸ்ட் பார்த்தம்போது யாரை பார்த்தாலும் கொஞ்சம் சீன் போடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா அப்புறம் பழக பழக தான் தெரியும் அவங்க ரொம்ப நல்லா டைப் அந்த மாதிரி.
இவங்க ரெண்டு பேரையும் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருப்பீங்கல்ல, அப்ப இவங்கள பத்தி உங்களுக்கு ஒன்னு தோணி இருக்கும் அண்ட் இப்போ ஒரு விஷயம் இருக்கும்ல, அது என்னன்னு ஷேர் பண்ணிக்கோங்க.
இவளை பார்த்து செம்மையாக பயப்படுவேன். காலேஜ் முடியிற வரைக்குமே, தேர்ட் இயர் வரைக்குமே செம்மையாக பயப்படுவேன். அவளை பார்த்த உடனே பைத்தியம் தான் நினச்சேன். லைக் என்னோட வைபோட ரொம்ப மேட்ச் ஆவா, ஸோ அதனால்.
இப்போ இவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சேம் பைத்தியம் அப்படிதான்.
உங்க ஃப்ரெண்டை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்திருப்பீங்கல்ல, அப்ப அவங்கள பத்தி என்ன தோணுச்சு, இப்போ அவங்கள பத்தி என்ன தோணுதுன்னு சொல்லுங்க.
ஆமா. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது நல்லா பேசுவான் என்கிட்ட. நான் ஸ்கூல் படிக்கும்போது. 5த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்கூலுக்கு போவேன். அவன் ஸ்கூலுக்கெல்லாம் அவங்க வீட்ல அனுப்ப மாட்டாங்க. அப்ப பார்த்தேன். அதுக்கப்புறம் இவன கூட்டிட்டு போணும் ஸ்கூலுக்கு அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் அதே மாரி அவங்க வீட்லயே பேசி ஸ்கூலுக்கெல்லாம் ஒண்ணா போக ஆரம்பிச்சோம். இப்ப அவன் இல்லன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க அட்மையர் பண்ற ஒரு விஷயம், இதை நீ அவாய்ட் பண்ணிக்கோப்பா அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம்.
என்ன அவாய்ட் பண்ணாதான் நல்லா இருப்பானுங்க இவனுங்க எல்லாருமே. அதான் நான் சொல்ல ஒரு விஷயம். நானே கேட்பேன், உண்மையா இவனுங்க தான் நல்லா இருப்பேன், என்னை விட்டு போக மாட்டானுங்க. அதான் பெரிய தொல்லையாவே இருக்கு எனக்கு.
உங்க ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து அட்மையர் பண்ற ஒரு விஷயம் அண்ட் இது வேண்டாம்ப்பா இதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம்.
ரொம்ப போல்டாக இருப்பா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஸ்ரேயா கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து அவ என்ன ஒரு சிஸ்டர் மாதிரி பார்த்துப்பா. எந்த சுச்சுவேஷன்லையும் என்னை விட்டு கொடுத்ததில்ல. எனக்கு ஏதாவதுனா ஃபஸ்ட்டு அவள் தான் இருப்பாள். நான் யார்கிட்ட சொல்ல முடியாதுன்னா அவகிட்ட மட்டும்தான் இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஸோ சண்டை போட்டாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அவங்க ரெண்டு பேர் எப்போவுமே என்னோட இருந்திருக்காங்க ஃபார் the past 6 years. இது வரைக்கும் நான் என் ஸ்கூலில் பார்த்த friendship எல்லாம் நிறைய பிரேக் ஆயிருக்கு. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் மட்டும்தான், எங்கள் ஸ்கூல்லேயே நாங்கள் மட்டும்தான் இது வரைக்கும் 3 பேர் ஒன்றா இருந்திருக்கோம். டில் 12th complete ஆகிற வரைக்கும் நாங்கள் 3 பேர் ஒன்றா இருந்தோம். So I'm very much blessed to have them in my life.
இவங்க கிட்ட இருந்து நீங்க அட்மையர் பண்ற விஷயம், அவாய்ட் பண்ணிக்கிற விஷயம்.
அவாய்ட் பண்ணுற அளவுக்கு எதுவும் இல்லை. லைக் எது ஆக்சுவலி நான் தான் எங்கள் குரூப்பில் ஏதாவது கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் ஸ்போர்ட்டிவாக எடுத்துப்பாங்க. லைக் மூஞ்சி காட்டாமல் எதாக இருந்தாலும் சிரிச்சுட்டு அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ அது ரொம்ப பிடிக்கும்.
அவன் வந்து சம்டைம்ஸ் கோவம் வந்தால் வந்து டக்குன்னு வந்து அவ்வளோலாம் சீரியஸாக ஆக மாட்டான். பட் லைட்டாக வந்து லைட்டாக கோவப்பட்டு அப்படியே விட்டுருவான். பட் நான் வந்து கொஞ்சம் சீரியஸாக எடுத்துப்பேன், அதை பர்சனலாக எடுத்துகிட்டு ரொம்ப யோசிப்பேன். அதை வந்து அவன்கிட்ட ரொம்ப அட்மையர் பண்ணுறேன். பிடிக்காததெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஓகே.
உங்க ஃப்ரெண்ட் கிட்ட இருந்து நீங்க அட்மையர் பண்ற ஒரு விஷயம் அண்ட் அவாய்ட் பண்ற ஒரு விஷயம் அப்படின்னா என்னவா இருக்கும்?
பொறுமையா இருப்பாங்க. சண்டை போட்டாலும் அப்படியே பொறுமையா அப்படியே போறாங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து அப்படியே ஸ்கூல் டைம்ஸ்ல இருந்து இப்போ வரைக்கும் லாங் டைம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க. 14 இயர்ஸ் அப்பெல்லாம் ஃப்ரெண்டாக இருக்காங்களாம் இருக்காங்க. பட் ரொம்ப சண்டைலாம் போட்டுக்க மாட்டோம்.
இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து நீங்க அட்மையர் பண்ணிக்கிற ஒரு விஷயம் அண்ட் இதை நீ அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம்.
அவகிட்ட அப்படி எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். இவ டக்கு டக்குன்னு பொசசிவ் ஆவ, செம்ம பொசசிவ், ஓவர் பொசசிவ் அவ. அது மட்டும் அவகிட்ட. என்ன பாய் ஃப்ரெண்ட் அப்படி கூட பொசசிவ் ஆக மாட்டா. இப்போ வந்து அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் யாருன்னா இருந்து நம்ம இப்போ க்ளோஸ் ஆகிட்டுனா செம்ம பொசசிவாக அவங்ககிட்ட போய் சண்டை போட்டுருவா. அப்படி
அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்னது? இதை நான் அவங்க கிட்ட இருந்து எடுத்துப்பா, நான் அதை அவங்க கிட்ட கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற விஷயம் என்னதான் இருக்கும்?
எது நடந்தாலும் சந்தோஷமா இருப்பான்.
அந்த விஷயம் மட்டும்தான் பிடிக்கும் அவன்கிட்ட எனக்கு.
ஓகேக்கா, உங்க ஃப்ரெண்டுக்கு எங்க சேனல் மூலியமா ஏதாவது மெசேஜ் பாஸ் பண்ணணும்னா பண்ணிடுங்க.
நான் சுசி, உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்லாம் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல அட்வைஸ் ஆர் ஏதாவது சஜஷன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணணும்னா என்ன பாஸ் பண்ணுவீங்க?
நல்லா படிச்சு நல்லா லைஃப்ல ஏய் சேராதுன்னு சொல்றேன்.
மாறாம இருக்கணும், அப்படியே இருக்கணும், அவ்வளவுதான். கல்யாணம் ஆகி போனாலும் அப்படியே இருக்கணும்.
சரி, இவங்களுக்கு நீங்க சொல்ற ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் ஆர் மெசேஜ் அப்படின்னா என்னவா இருக்கும்?
எல்லாம் ஒரே குட்டியில் ஒரு மட்டும் தான். நான் என்ன சொல்ல முடியும்? தனியாக சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. யாருக்கும் துரோகம் பண்ணாமல் நம்ம கூட பழக நம்பிக்கையாக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நமக்கு அதான பெருமை, நமக்கு அதுவே போதும்.
உங்க ஃப்ரெண்டுக்கு நீங்க சொல்ற ஒரு மெசேஜ்?
எப்பயுமே இதே மாதிரியே இருந்தால் எனக்கு எப்பயுமே போதும். நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருந்தால் போதும். மற்றவனுக்கு வந்து நம்ப வைக்கணும் அப்படின்லாம் யோசனை இல்லை. நீங்கள் ஒழுங்காக இருந்தால் மற்றவங்க என்ன நினச்சா நமக்கு என்னன்னு இருந்துட்டு போயிடலாம்.
இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஏதாவது ஒரு மெசேஜ்?
கடைசி வரைக்கும் இருக்கணும், ஃபார்வர்.
இப்போ சொசைட்டில வந்துட்டு மேல் ஃபீமேல் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னாலே தப்பா பாக்குறவங்க தான் அதிகமா இருக்காங்க. அதை தாண்டி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ஒரு friendship இருக்கும்ட்டு புரிஞ்சுக்கிறவங்க ரொம்ப கம்மியான ஆட்கள் தான் இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு உங்களோட ஒரு சஜஷன் ஆர் மெசேஜ் அப்படின்னா என்னவா இருக்கும்? அண்ட் உங்களோட பார்வை?
தெரியல, எனக்கு மேல் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் எனக்கு அவ்வளோ மேல் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. பட் ஆனால் அந்த வைப் அந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பார்க்குறவங்க எல்லாருமே எப்படி வேணால் அவங்க எதுவும் பண்ண முடியாதுல்ல, ஜட்ஜ் பண்ணுறவங்க பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ
இப்போ சொசைட்டில வந்துட்டு ஒரு மேல் ஃபீமேல் ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களோட பார்வையே அவங்க மேல வேற மாதிரி இருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து அப்படியே ஜெனரேஷன் ஜெனரேஷனாக வளர்ந்துருச்சு. அது வந்து மாற்ற முடியாது. இனிமேல் எங்கள் ஜெனரேஷன் நாங்கள் பேரண்ட்ஸாக இருப்போம், அப்போ வேணால் அது மாற சான்ஸ் இருக்குது. இது இப்போ இருக்க ஜெனரேஷனில் மாற்ற முடியாது.
சொசைட்டில மேல் அண்ட் ஃபீமேல் friendship அப்படின்னாலே தப்பா தான் பாக்குறாங்க. அவங்களுக்குள்ள friendship லாம் இருக்காதுப்பா, அது வேற எங்கேயாவது தப்பா போய் முடிஞ்சிடும் அப்படின்ட்டு பாக்குறவங்க இருக்காங்கல்ல. மேல் அண்ட் ஃபீமேல் friendship பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் தப்பா பாக்குறவங்களுக்கு நீங்க சொல்ற ஏதாவது மெசேஜ்னா என்னவா இருக்கும்?
எனக்கு மேல் ஃப்ரெண்டுன்னு அப்படி சொல்ற மாதிரி யாரும் இல்லை. பட் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் இருக்காங்க, ஃப்ரெண்டாக தான் இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இல்லை எல்லாரும்.
எல்லாருமே வந்து என்ன கிளாஸ்லேயே சொல்லியிருக்காங்க, போகிற இடம்லாம் சொல்லியிருக்காங்க. லைக் நீங்கள் 2 பேரும் போகிறீங்க, பட் வந்து நீங்கள் லவ்வர்ஸ் தான். எல்லா லவ்வுமே வந்து எல்லா ஃப்ரெண்ட்ஷிப்புமே லவ்வாக கன்வெர்ட் ஆகிடும். பட் வந்து அவன் வந்து எப்படின்னா தனி, அது எப்படின்னா யாரும் அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ண முடியாது. என்கிட்ட நிறையா விஷயம் ஷேர் பண்ண முடியாமல் நிறையா பேர்கிட்ட இருக்கும். வந்து அவன்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு யோசிப்பேன். அது ஏன் அவன்கிட்ட சொன்னால் அவன் கரெக்டாக ஒரு சொல்யூஷன் கொடுப்பான். அந்த சொல்யூஷன் வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக அட்டாச் ஆகிருக்கு. ஸோ யார் என்ன சொன்னால் என்ன, எனக்கு அவன் என் ஃப்ரெண்டு, அவன் எல்லாருக்கும் அது எல்லாருக்கும் தெரியணும்னு இல்லை, எனக்கு தெரிஞ்சால் போதும். என்ன ஃபேமிலியில் தெரியும். ஸோ ஃபேமிலிக்கே தெரியும் போது மற்றவங்க என்ன நினச்சா எனக்கு என்ன?
யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியம் உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கும் மட்டும் தெரிஞ்சது இருக்கும்ல, அந்த மாதிரி கிரேசியா நடந்த ஏதாவது ஒரு திங்கை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ கூட அவளுக்கு யாரோ அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இன்னைக்கு. இப்போதான் கால் பண்ணி பேசினாதான்.
எதுக்காக அப்ரோச் பண்ணாங்களா?
தெரியல.
ஜஸ்ட் அப்ரோச் பண்ணாங்க, இன்ஸ்டா ஐடி கேட்டாங்க, அவ்வளோதான்.
யாருக்கும் தெரியாம உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச ஏதாவது சீக்ரெட்ஸ் இருக்கும்ல, அந்த மாதிரி கிரேசியான சீக்ரெட் ஏதாவது எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதான் சீக்ரெட் ஆச்சு, எப்படி சொல்ல?
உங்களுக்குள்ள கிரேசியான பல இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கும் இல்லையா, அதுல ஃபன்னியா ஏதாவது நடந்த ஏதாவது ஒரு இன்சிடென்ட் பத்தி ஷேர் பண்ணிக்கிறீங்களா?
ஸ்கூல் டைம்ஸ்ல அப்படிதான் ஏதாவது சின்ன சின்னதா ஏதாவது பண்ணி மாட்டிக்கிட்டு அப்புறம் பேரண்ட்ஸை கூப்பிடுவாங்க. அப்புறம் இனிமேல் இவங்க கூடலாம் சேராத அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்படியே அவங்க கூட தான் நம்ம திரும்பி போய் சேருவோம்.
கிரேசியா இருக்க ஏதாவது ஒரு திங்கை வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்தா இவன் வந்து சண்டை போடுவான்.
ஒரு பொண்ணு வந்து அப்ரோச் பண்ணலை, இவனா அது ஒரு பொண்ணுகிட்ட பேசினா அந்த பொண்ணு 2 டேஸ் தான் பேசுச்சு. இவனா ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அட்ராக்ட் ஆகி அந்த பொண்ணு சொல்லிச்சு, இல்லை நான் லவ்லாம் பண்ணல, ஜஸ்ட்டு ஃபன்னியாக பேசினேன், அதனால நீ ரொம்ப லவ்னு எடுத்துன்னு சொல்லி இன்ன வரைக்கும் குடிக்கிறான் குடிக்கிறான் பையன் குடிச்சிக்கிட்டே தான் இருக்கான். அதுக்கான காரணம் எது, ஏன் குடிக்கிறான்னு தெரியல. காலைல ஆனால் நல்லா இருக்க மாதிரி ஸ்டேட்டஸ் போடுவான், நைட் ஆனால் நல்லா இருக்க மாதிரி ஸ்டேட்டஸ் போடுவான், திடீர்னு சைக்கோ மாதிரி ஆனால் ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டஸ் போடுவான். ஸ்டேட்டஸில் ஒரு லூஸ் மாதிரி இருப்பான் இல்லை, அதில் இங்கே ஒரு கேட்டகரி. எதுக்காண்டி போகிறான் என்னால் போகிறான்னு தெரியாது. ஆனால் போட்ட அப்புறம் யோசிப்பேன் ஏன்டா போட்டா அப்படின்னு.
நிறைய பேர்கிட்ட கேட்டோங்க, எல்லாரும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இப்படின்னு பல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி அப்படின்றத நீங்களும் கமெண்ட்ல போட்டுருங்க. எங்க சேனல் சார்பா ஹாப்பி friendship day.